India versus England first test மேட்ச்ல இங்கிலாந்து டீம் இருபத்தி எட்டு ரன் வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சிட்டாங்க. ஹைதராபாத்ல நடந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து டீம் பேட்டிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. இந்தியாவோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாத இங்கிலாந்து டீம் நூத்தி முப்பத்தி ஒரு ரன்னுக்கெல்லாம் அஞ்சு விக்கெட் இழந்து தடுமாறிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து விக்கெட்டுகளை இழந்துட்டே வந்த இங்கிலாந்து டீம் முதல் இன்னிங்ஸ்ல இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்னுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அடுத்து முதல் இன்னிங்ஸ்ல பேட்டிங் ஆன இந்தியா டீம் இங்கிலாந்தோட பந்து வீச்சை அடிச்சு துவம்சம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதிரடியாக ஆடி வந்த ஜெய்ஸ்வால் எண்பது ரன்ல அவுட் ஆயிட்டாரு. செஞ்சுரியை தவறவிட்ட கே எல் ராகுல் எண்பத்தி ஆறு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. நிதானமாக விளையாடிட்டு இருந்த ஜடேஜா எண்பத்தி ஏழு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அதிரடியா ஆடிட்டு வந்த இந்தியா டீம் நானூத்தி முப்பத்தி ஆறு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. முதல் இன்னிங்ஸோட முடிவுல நூத்தி தொண்ணூறு ரன் முன்னிலையில இருந்தாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆரம்பிச்ச இங்கிலாந்து டீம் இந்தியாவோட பந்து வீச்சை அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிரடியா ஆன இங்கிலாந்து டீம் நானூத்தி இருபது ரன்னுக்கு செகண்ட் இன்னிங்ஸ்ல ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இருநூத்தி முப்பத்தி ஒரு ரன்னை டார்கெட்டா வச்சு கலங்கான இந்தியா டீம் இங்கிலாந்தோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாம தடுமாறிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து விக்கெட்டுகளை இழந்துட்டே வந்த இந்தியா டீம் இருநூத்தி ரெண்டு ரன்ல செகண்ட் இன்னிங்ஸ்ல ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இங்கிலாந்து டீம் இருபத்தி எட்டு ரன் வித்தியாசத்துல முதல் டெஸ்ட் மேட்ச்ல வெற்றி அடைஞ்சிட்டாங்க.